அல்லாஹ்வை நம்புறதாக இருந்தால் இப்படி அசைக்க முடியாத அளவுக்கு நீங்க நின்று பாருங்க, நின்னையாபுரத்திலிருந்து உதவி வரும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ் தான் எங்கள் இறைவன் என்று யார் சொல்கிறார்களோ, சும்மஸ்தகாமு, பிறகு உறுதியாக அதிலே நிற்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களிடத்தில் வானவர்கள் இறங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய வானவர்கள் மலக்குகள் இறங்குகிறார்கள். இறங்கி என்ன சொல்கிறார்கள்? அல்லா தகாஃபு, பயப்படாத, வலா தஹசனு, கவலைப்படாதே, வ அப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஆதூன், வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்கிற நற்செய்தியை இப்போதே பெற்றுக்கொள். நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்திலே நாங்கள் உங்களுக்கு உற்ற நண்பர்களாக இருப்போம். நமக்கு நண்பர்களாக, நமக்கு உதவியாளர்களாக யார் இருப்பாங்களா? மலக்குகள் இருப்பார்களா, மாணவர்கள். எதுக்கு பயப்படுற நீ? எப்ப இருப்பாங்க இதெல்லாம்? நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்பி அதில் உறுதியாக நிற்க வேண்டும். குகையிலே, சவுரு குகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் அவர்களும் மக்கா காபிர்களிடமிருந்து தப்பித்து ஓடி ஒளிந்து குகையில மாட்டினாங்க. மாட்டினா அங்கே வந்துட்டாங்க எதிரிகள். குகைக்குள்ள வந்துட்டாங்க எதிரி. குகை இருக்குது, குகைக்குள்ள வந்துட்டான். எப்படி வந்துட்டான்? எப்படி வந்துட்டான்? குகையில இருந்து பாக்குறாங்க, இவங்க நிக்கிறது குகையில உள்ள ஆளுக்கு தெரியுது. எப்படி வந்துட்டான்? குகைனா மலையில குடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு துவாரம் தானே, அது உள்ள அவங்க இருக்கிறாங்க. அங்கே இருந்து பாக்குறாங்க, எதிரிகளுடைய கால்கள் தெரிகிறது. கொஞ்சம் இப்படி குனிஞ்சு பார்த்தா தெரிஞ்சிடும். அபூபக்கர் சொல்றாங்க, அவர்கள் வந்து அப்படி குனிந்து பார்த்தார்களே ஆனால் ஓட்ட வழியா இவன் கால அவங்களுக்கு தலைக்கு நேரம் இருக்குது, அப்படி வந்து நிக்கிறாங்க. இப்ப என்ன நமக்கெல்லாம் தோணு அப்படின்னு, அவ்வளவுதான். அபூபக்கருக்கு தோணுச்சு, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன இப்படி வந்துட்டாங்களே, வரமாட்டாங்கன்னு வந்து ஒளிஞ்சோம், வந்துட்டாங்களே, கால் தெரியுது, கொஞ்சம் குனிய வேண்டியதான் பாக்கி. நம்ம கதை முடிவதற்கு என்ன என்ன இடைவெளி இருக்கு? குனியுதல் என்ற ஒரு காரியம் தான் நடக்கணும். எல்லாம் நடந்துருச்சு. தேடித்தான் ஓடித்தான் வந்துட்டான், குகை வரைக்கும் வந்துவிட்டான். கடைசி வரைக்கும் வந்து தூக்கு மாட்டியாச்சு, முகமூடியெல்லாம் போட்டாச்சு, கயிற்றுல சுருக்கையும் போட்டாச்சு, இழுத்து விடுறதான் பாக்கி. இப்ப காப்பாத்தி, இப்ப போய் அவனா காப்பானா இல்லாட்ட உன்னைய கொண்டு தூக்குலையும் போட்டு சுருக்கை மாட்டி அந்த பட்டனை இழுத்து விடுறதான் பாக்கி. யாரெல்லாம் என்னை காப்பாத்து கேப்பியா? ஏன் கேட்க மாட்டேன்? இனிமே அல்லாவுக்கு காப்பாத்த யாருமா நீ நினைக்கிற? இனிமே இப்படி அல்லா காப்பா முடிஞ்சு போச்சே. அதே முடியல, முடியல, நிச்சயமா முடியல. அல்லாஹ் நினைச்சால் அப்பவும் காப்பாற்றுவான் என்று நம்பி நீ கேட்டால் மலக்குகளை அனுப்பி என்ன செய்வானோ ஏது செய்வானோ அவன் காப்பாத்துவான். எப்படி காப்பாத்தினா? அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூபக்கரே கவலைப்படுறியா? இது யகூலு சாஹிபிஹி, தன் தோழர் அபூபக்கர் இடத்துல சொல்கிறார், லா தஹசன், கவலைப்படாத, இன்னல்லாஹ மஅனா, நம்மோட அல்லாஹ் இருக்கிறான். என்ன நம்ம ரெண்டு பேர் மட்டும் நினைச்சிட்டு இருக்கிறியா நீ? நம்ம ரெண்டு பேரும் இருந்தா தாப்பா குனிஞ்சா பாத்துருவான்னு நினைக்கணும், நம்மளோட அல்லாஹ் இருக்கிறானே. கொஞ்சமாச்சும் கலங்குனாங்களா? ஏன் அவன் குனியாம போனா? குனிஞ்சு பாக்குறதான மிச்சம், கடைசி பட்டன் தட்டுறதான மிச்சமா இருந்துச்சு. ஏன் அவன் குனியல? அதான் அல்லாஹ், அதான் அல்லாஹ். அவ்வளவு மெனக்கெட்டு தாத்தா கால் தடயங்களை எல்லாம் பார்த்து ஆதாரங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த குகைக்கு தான் போனார்னு வந்துட்டு அது வரைக்கும் வந்து கிட்ட வரைக்கும் வந்து காலை கொண்டு நிப்பாட்டி விட்டு இல்லப்பா இங்க இருக்க மாட்டாங்க பாரு திரும்புறான்னா அது யாரு வேலை? அப்படி ஒரு சேஞ்ச் பண்ணி விட்டாங்க கல்ப. இதுவும் அவங்க கையில் இருக்குது. கல்புகள் உள்ளங்கள் எல்லாம் அவங்க கையில் இருக்கிறது. அவங்களுக்கு மண்டையில தோணல குனிஞ்சு பார்க்கணும். மும்புட்டு வேலையும் பார்க்கறதுக்கு தோணவனுக்கு எது தோணல? இப்படி குனிஞ்சு இந்த ஓட்டையில பார்த்தா என்ன? அதுக்கு தானே வந்த தேடி வந்த. அட அவர் பிடிக்கத்தானடா வந்தீங்க, அவர் இருக்காரு கண்டுபிடிக்கத்தானே வந்தீங்க, அதுக்கு தானே இந்த குகைக்கு வந்தீங்க, ஒழுங்கா தேட வேண்டியது தானே. எல்லாம் வந்து பார்த்து விட்டு பிசு பிசா திரும்பி போறாங்க. அப்படி காப்பாத்துவான் அல்ல. அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா நடக்காதுங்கிற இடத்துல வச்சு காப்பாத்துவான். ஏன் யூனுஸ் நபியை காப்பாத்தல? மீனுக்குள்ள உன்னை திணிச்சா நீ உசுரோட இருப்பியா? உன்னை கொண்டு ஒரு மீன் வயிற்றுக்குள்ள கொண்டு விட்டா நீ உசுரோட இருப்பியா? மனுஷனுக்கு இருக்க ஏழுமா? முடியாது. மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஒண்ணுதான், தண்ணிக்குள்ள இருக்கிறது ஒண்ணுதான். மீன் பணத்துக்குள்ள வேண்டாம் வெளியே தூக்கி போட்டிருக்கலாம், ஏதோ காத்துக்கிட்டு வரும். தண்ணிக்குள்ள இருக்கிற மீனுக்குள்ள நீ எப்படி இருக்க முடியும்? இருக்க முடியாது. இருந்தார ஏன் இருந்தாரு? அல்லாஹ்ட்ட கேட்டார், லா இலாஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர யாரும் இல்ல அல்லாஹ்ங்கறாரு. எப்ப கேட்கிறாரு? மீன் வயித்துல உட்கார்ந்து கேட்கிறாரு, உன்னை தவிர யார் இருக்கிறா? நான் தான் அநியாயம் பண்ணிட்டேன், இன்னைக்கு நீ தான் காப்பாத்தணும், வேற வழி இல்லைங்கிறாரு. காப்பாத்தனா இல்லையா? மீன் வயிற்றுக்குள்ள வச்சு காப்பாத்துறானா இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை விளங்கணும், அல்லாஹுவை அல்லாஹ்வாக நம்புங்கள், அல்லாஹுவை மனிதனை போல நீங்கள் நம்பாதீர்கள். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லக்கூடிய நாம அல்லாஹ்வை நம்புற விஷயத்திலையும் நம்ம முழுமையானவர்களாக இல்லை. இதையே சுப வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கலாம். நபிகள் நாயகத்தை நம்புற அல்லாஹ்வுடைய தூதர் நெசமா அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறீங்களா நீங்க? இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறீங்க என்ன? அவருடைய ஒவ்வொரு கட்டளைக்கும் அல்லாஹ்வுடைய கட்டளையை நினைச்சு நீங்க வந்து நடக்கணுமா இல்லையா?
வரதட்சணை வாங்காதீங்கன்னு சொன்னா நீங்க வாங்குறேங்கிறீங்க. அப்ப நீங்க அல்லாஹ்வுடைய தூதரை அவரை நம்புறீங்க? நான் கேட்கிறேன், வட்டி வாங்கக்கூடாதுன்னா வாங்குறேங்கிறீங்க. அப்ப நீங்க அல்லாஹ்வுடைய தூதரவை அவங்கள நம்பி இருக்கிறீங்க? விதத்துக்களை எனக்கு பிறகு மார்க்கத்துல எதையும் உண்டாக்காதீங்கன்னாங்க, நீங்க உண்டாக்கிட்டு செய்யறீங்க. கேட்டா அப்பன் செஞ்சா பாட்டன் செஞ்சாங்கிறீங்க. அப்ப நீங்க அவரை எப்படி நம்பல? அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர் என்று நீங்க நம்பல. ஏதோ ஒரு அஜர்த்துடைய அளவுக்கு வச்சிருக்கிறீங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு நம்ம கொடுத்துருக்க அந்தஸ்து என்ன? ஒரு பேசிமாமுடைய அந்தஸ்து அது கூட இல்ல. பேசிமாம் சொல்ல கேட்கிறோம், ரசூலுல்லாஹ் சொல்ல கேட்க மாட்டேங்கிறோம். அதுக்கும் கீழே நமக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்துருக்க அந்தஸ்து என்ன? அல்லாஹ்வுடைய ரசூலா சொன்னாங்க, ரசூல் சொன்னாங்களா? என் அப்பன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், ஆத்தா சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஊர் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அஜர்த்து சொன்ன அப்படி நடக்கிறோமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன உடனே ஐ யகூலு சமிஅனா வ அத்தானா, அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். நீங்க முழுசா நுழைஞ்சதுக்கு அடையாளம் தெரியும். அடையாளம் என்ன தெரியுமா? இன்னமா கான கவுலல் மூமினீன, மூமின்களுடைய மறுமொழி என்னவாக இருக்க வேண்டும் என்றால், எதற்கு அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் ரசூலின் பக்கம் அழைக்கப்படும் பொழுது மூமின்களுடைய மறுமொழி என்னவாக இருக்க வேண்டும் என்றால், ஐயகூலு சமிஅனா வ அத்தானா, காது கொடுத்து கேட்டோம் கட்டுப்பட்டோம். இதுதான் பதிலா இருக்கணும். இப்படிதான் வாழ்க்கை நடக்குதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்ற உடனே கட்டுப்பட்டால் இப்படி இருக்குமா இந்த சமுதாயம்? முழுசா நுழையிறதுக்கு அடிப்படை தாங்க. நீ முழுசா நுழைக்கிறதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லி தரேன். எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் வச்சிருக்கான்ல, கம்ப்யூட்டர்ல கூட ஷார்ட்கட் கீ வச்சு தான் அடிக்கிறீங்க. அப்ப ஷார்ட்கட்லயே எல்லாத்தையும் முடிக்க நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் முழுசா நுழைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். அல்லாஹ் சொல்லித் தர்ற வழி என்ன வழி? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு கேட்டால் நான் அதை ஏத்துக்கிருவேன், அதை செயல்படுத்துவேன். இதை மட்டும் நீ நம்பி பாரு, உன் வாழ்க்கையில முழுசா ஒண்ணு நுழைஞ்சுக்கிட்டு இருப்ப. ரசூலுல்லாஹ் சொன்னா சரி செஞ்சிடறேன், ரசூலுல்லாஹ் நேரம் சொன்னா வெட்டிடுறேன், இப்படி நான் கையை கட்டுக்கிறேன் கட்டிடுறேன், மகர் தான் கொடுக்க சொன்னா கொடுத்துடுறேன், எளிமையா கல்யாணம் பண்ணிடுறேன். நீ முழுசா நுழைய ஆசைப்பட்டால் முகம்மதை அப்துல்லாவுடைய மகன் என்று நம்பாதே, முகம்மதை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்பு, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட வழிகாட்டி என்று நம்பு, நிரந்தர தலைவர் என்று நம்பு. முழுசா நுழைஞ்சிரும், வேற ஒண்ணும் வேணாம். முழுசா நுழைவதற்குரிய வழி என்ன? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள் என்று உன் காதிலே போடப்பட்டால் நெசமா சொன்னாங்களான்னு ஆய்வு பண்ணும். அது நல்லா நாலு பேர்த்து கேளு. கன்ஃபார்மா சொன்னாங்கன்னு உனக்கு தெரிந்து விட்டால் உடனே நான் கேட்பேன். என் புருஷன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், பொண்டாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேன், அப்பன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஆத்தா சொன்னாலும் கேட்க மாட்டேன், அவர் சொன்னா கேட்பேன். இது நமக்கு வந்து விடுமையானால் நம்ம முழுசாக நுழைவதற்கு இது சுருக்கமான வழியாகிவிடும். இஸ்லாத்துல முழுமையாக நுழைதல் என்ற தலைப்பு நீண்ட ரொம்ப நேரம் பேச வேண்டிய ஒரு தலைப்பு. இருந்தாலும் அடிப்படையான செய்திகளை புரிந்து கொண்டு இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்த நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி Jainul Abdeen. தேவை.